படத்துக்கு படம் படத்துக்கு படம் பிரச்சனை பிரச்சனை பிரச்சனை. இளையராஜா சாருக்கு என்ன இல்லை, எல்லாமே இருந்தும் பணம் கொடுக்கல இருந்தும் மனுஷன் வந்து சாப்பாடு நிம்மதியாக சாப்பிட்டு நிம்மதி இல்லாமல் இருக்கார். பட் இது gangai amaran வந்து இளையராஜாவையே சில நேரங்களில் பேசி அண்ணன் தம்பிக்குள்ளே பெரிய பிரச்சனை இருக்குது. இளையராஜா வெளில போகிறான்னு சொன்ன விஷயங்கள் இருக்குது, அவருக்கே தகராறு பண்ண விஷயங்கள் நிறையா இருக்குது. திரும்ப அண்ணனை சப்போர்ட் பண்ணுவார், திரும்ப அண்ணன் கூட சண்டை போடுவார். அவர் எதை நோக்கி போகிறாருன்னே தெரியாது. இப்போது இளையராஜா அவருடைய பாடலில் நிறைய பேர் பயன்படுத்துகிறாங்க. அவருடைய நண்பன் எஸ்பி பாலசுப்ரமணியம் அவர்கள் ஸ்டேஜில் பேசுனதுக்கே இளையராஜா நோட்டீஸ் விட்டார். ஆனால் இளையராஜா அவர்கள் என்ன சொல்கிறாருன்னா, என் பாட்டை இன்னொரு கம்பெனி எடுத்து அதில் யூஸ் பண்ண போகும்போது என்கிட்ட உரிமை கேட்கணும்னு விஷயத்தை கன்வே பண்ணுறாங்க. gangai amaranங்கிற ஒரு மனிதரை பேசும்போது பின்னாடி நாலு பேர் நிற்கிறாங்க, மீடியாவில் ஃபோக்கஸ் விட்டுமேன்னு சொல்லி அதை ஒருத்தர் இடையில பேசும்போது அதை மைக்கை பிடிச்சி அவரு டென்ஷன் ஆகி நீ வந்து பேசியா நான் போறேன்னு கோச்சிட்டு போகிறார். இளையராஜா அவருடைய பாடல்களில் புதியவர்கள் யூஸ் பண்ணுறாங்க அப்படின்னா தயவு செய்து யூஸ் பண்ணட்டும், விட்டு கொடுங்க. விட்டு கொடுக்கறவர்கள் வந்து இங்கே தாழ்ந்து போகிறது கிடையாது. இளையராஜா பேசுனா அதுக்கு ஒரு நியாயம் இருக்குங்க. அவர் போட்ட டியூனு அவர் உரிமை இருக்குது, பேசலாம். gangai amaran பேசுகிறது வந்து எதை நோக்கி அப்படிங்கிற எனக்கு ஒன்றும் புரியல. பட் இது gangai amaran வந்து இளையராஜாவையே சில நேரங்களில் பேசி அண்ணன் தம்பிக்குள்ளே பெரிய பிரச்சனை இருக்குது. இளையராஜா வெளில போகிறான்னு சொன்ன விஷயங்கள் இருக்குது, அவருக்கே தகராறு பண்ண விஷயங்கள் நிறையா இருக்குது. திரும்ப அண்ணனை சப்போர்ட் பண்ணுவார், திரும்ப அண்ணன் கூட சண்டை போடுவார். அவர் எதை நோக்கி போகிறாருன்னே தெரியாது. இப்போது இளையராஜா அவருடைய பாடலில் நிறைய பேர் பயன்படுத்துகிறாங்க. அவருடைய நண்பன் எஸ்பி பாலசுப்ரமணியம் அவர்கள் ஸ்டேஜில் பேசுனதுக்கே இளையராஜா நோட்டீஸ் விட்டார். நண்பன் பார்க்காமே நோட்டீஸ் விட்டார்னா மற்றவர்கள் யூஸ் பண்ண எப்படி பார்ப்பார்? கோயில் திருவிழாக்களில் எங்கே பாடினாலுமே என்னுடைய அனுமதி இல்லாமல் என்னுடைய உரிமை பெறாமல் நீங்கள் பாடக்கூடாது, பேசக்கூடாது அப்படிங்கிற விஷயத்தை இளையராஜா வந்து கடுமையாக நிறைய விஷயங்களை அவர் பேசின விஷயங்கள் நிறையா இருக்குது. நான் என்ன சொல்ல வரேன்னா, உங்கள் பாடல்களில் நீங்கள் வந்து கோட்டீஸ்வரர், நீங்கள் உங்களுக்கு அந்த வருமானம் வந்து பெரிய பெருசாக ஒன்று பண்ண போகிறதில்ல. உங்களுக்கு ராயல்ட்டின்னு ஒன்று வந்து வந்துக்கிட்டே இருக்குது. அதிலே மாதம் பல லட்சங்கள் கோடிகள்லாம் வருது உங்களுக்கு. அப்படி இருக்கும்போது ஒருத்தர் உங்கள் பாடலில் கோயில்லையோ அந்த லைட் மியூசிக் கச்சேரியிலையோ பாடுனா உங்கள் பேரை சொல்லி பொழைச்சிட்டு போகட்டும் அப்படிங்கிற ஒரு விஷயத்தை தான் நம்ம நிறைய நண்பர்கள் மத்தியில் பேசியிருக்கோம். நிறைய பேர் சொல்கிற விஷயம் அதுதான். ஆனால் இளையராஜா அவர்கள் என்ன சொல்கிறாருன்னா, என் பாட்டை இன்னொரு கம்பெனி எடுத்து அதில் யூஸ் பண்ண போகும்போது என்கிட்ட உரிமை கேட்கணும்னு விஷயத்தை கன்வே பண்ணுறாங்க. பட் அவரோட நோட்டீஸ் என்ன இருக்குன்னா, அந்த ஆடியோ ரைட்ஸ் உள்ள கம்பெனிகிட்ட நாங்கள் என்ஓசி வாங்குகிறோம், அவர்களுக்கு என்ன நம்ம டேர்ம்ஸ் அண்ட் கண்டிஷன் பேசுகிறோமோ அதை ஃபாலோ பண்ணுறோம். இது இளையராஜா கொண்டு வரணுமான்னு அவருடைய கேள்வியாக இருக்குது. பட் இவர் உருவாக்குனது நான், என்கிட்ட நீ கேட்கணும்னு இவர் ஒரு இளையராஜா அவர்கள் பிரச்சனை. பட் பல கோடிகளுக்கு அதிபதி, டீனரில் பெரிய பங்களா இருந்தாலும் இப்போ அவர் கூட அவருடைய பசங்கள் யாருமே கூட இல்லை. எல்லாமே வந்து அவர்களை நோக்கி யுவன் சங்கர் ராஜா துபாயில் செட்டில் ஆகிட்டார். கார்த்திக் ராஜா மட்டும் ஒன்றா இருந்தாங்க, கார்த்திக் ராஜா வெளில போயிட்டார்.
அவருடைய பொண்ணு பவதாரணி அவர்கள் சொல்லக்கூடாது, அவங்க இறந்துட்டாங்க. ஒய்ஃப் ஜீவா அவர்கள் இல்லை. இப்போது இத்தனை கோடியில் இருந்தாரோ ஒரு மனிதர் சாப்பாடு கூட சரியாக வீட்டில் சாப்பாடு இல்லாமல் ஹோட்டலில் வாங்கி சாப்பிட்டுட்டு அந்த வீட்டில் தனியாக வாழ்ந்துட்டு இருக்காரு. இதன் மூலம் என்ன நமக்கு தெரிய வருது? பணம் மட்டுமே ஒரு வாழ்க்கை நிரந்தரம் இல்லை. பட் இதற்கு மீறியும் அவர் சில விஷயங்கள் விட்டு கொடுத்தாருன்னு நல்லா இருக்குன்னு சொல்ல வரேன். ஸோ gangai amaran பார்த்தீங்க அப்படின்னா நிறைய நிகழ்ச்சிகளில் அவரை கூப்பிட்டு ஒரு தலைமை தாங்கிறதுக்கு வச்சாலும் சரி, அவரை பேச சொன்னாலும் சரி, கொஞ்சம் எமோஷனல் ஆகிக்கிட்டே இருக்கார், டென்ஷன் ஆகிக்கிட்டே இருக்கார். இப்போது வாலி பதிப்பகத்தில் ஒரு சின்ன ஒரு விழாக்கு வந்து கௌரவிக்கிறதுக்கு கூப்பிடும் போது கூட எப்பயுமே ஒரு பெரிய விஐபி வந்து மீடியா முன்னாடி பேசினாலும் நாலு பேர் பின்னாடி நிற்பாங்க, அது சகஜம். அது சூப்பர் ஸ்டார் இப்போ ஏர்போர்ட்டில் பேசினாலும் நிற்கிறாங்க, அரசியல் தலைவர் பேசினாலும் நிற்கிறாங்க. gangai amaranங்கிற ஒரு மனிதர் பேசும்போது பின்னாடி நாலு பேர் நிற்கிறாங்க, மீடியாவில் ஃபோக்கஸ் ஒட்டுமேன்னு சொல்லி. அதை ஒருத்தர் இடையில பேசும்போது அதை மைக்கை பிடிச்சி போய் அவரு டென்ஷன் ஆகி நீ வந்து பேசியா நான் போறேன்னு கோச்சிட்டு போகிறார். இது gangai amaranங்கிற ஒரு பெரிய அவர் ஒரு லிஜெண்டு தான். இளையராஜா எப்படியே gangai amaran அது மாதிரி தான். பட் அவர் வந்து உங்க கூட நிற்கிறவங்க பேசி சொல்கிறாங்கன்னா பேசட்டுமே, அதையே நீங்கள் வந்து இவ்வளோ பிரச்சனையாக டென்ஷனாக எடுத்துக்கிறாரு. இது வந்து சின்ன உதாரணம் தான். இதுக்கு மாதிரி நிறைய விஷயங்கள் இருக்குது. சோசியல் மீடியா இன்டர்வியூல கேட்கும் போதெல்லாம் கத்து கத்துன்னு கத்தி எந்திரிச்சல் ஆர்ப்பாட்டம் பண்ணியிருக்காரு. பட் அந்த டென்ஷன் எதற்கு? உங்ககிட்ட ஒரு நாலு நாலு கேள்விகள் கேட்டு நாலு பேர் பேசுகிறாங்கன்னா அது சரியான விளக்கங்கள். உங்கள் gangai amaranங்கிற மிகப்பெரிய ஒரு ஆளுன்ற ஒரு ஆளுமை என்றாலும் கூப்பிட்டு வச்சு பேசுகிறாங்க. அப்போ நீங்கள் அந்த ரிசல்ட் நீங்கள் கொடுக்கணும், அது கிடையாது. ஆனால் gangai amaran அப்படிங்கிறவர் வந்து கரகாட்டக்காரன் அப்படிங்கிற ஒரு படத்தை கிட்டத்தட்ட ஒரு இரண்டு வருடங்களுக்கு மேலாக ஓடி மிகப்பெரிய ஒரு சாதனை ஒரு பண்ண படம் கலெக்ஷன் ரீதியாக. அப்புறம் பார்த்தீங்கன்னா வாழ்வே மாயன் ஒரு படம், நிறைய படங்கள் டைரக்ஷன் பண்ணி மியூசிக் பண்ணி அவருக்குன்னு ஒரு இடத்த ஸ்பேஸ் வச்சிட்டு இருக்காங்க. பட் இந்த சின்ன சின்ன விஷயங்கள் மூலமாக gangai amaranனுடைய அந்த மரியாதையும் மதிப்புமே குறையுது. அவருடைய பசங்களே வந்து நீங்கள் இப்படி பேசுறது சரியில்லைப்பா அப்படின்னு சொல்கிறாங்க. ஸோ அவருடைய பையன் மிகப்பெரிய டைரக்டர் வெங்கட் பிரபு, ஒரு அப்பா தான் பசங்களுக்கு வந்து அட்வைஸ் பண்ணி வழிகாட்டுதலாக இருக்கணும். பசங்க சொல்கிறவங்களுக்கு இருக்கக்கூடாது. பட் பசங்க வந்து நீங்கள் இப்படி பேசாதீங்கப்பான்னு gangai amaran சொல்கிறாங்க. அதுக்கு மீறி அவருடைய ஸ்பீச் எல்லாம் நிறைய பொது நிகழ்ச்சியில் பார்க்கும்போது அது மிகப்பெரிய ட்ரோலாகி போயிட்டுருக்கு. பட் இது எதற்காக அவர் பேசுகிறார் அப்படிங்கிறது தெரியல நமக்கு தான். பட் இனிமேலாவது gangai amaran அவர்கள் பொது நிகழ்ச்சியில் கலந்துக்கிட்டாலோ, ஒரு விழாக்களில் உங்களுக்கு தலைமை தாங்கிறதுக்கு கூப்பிட்டு கேட்டாலோ, உங்களுக்குன்னு ஒரு மரியாதை தரும்போது நீங்கள் மற்றவர்களுக்கு ஒரு மரியாதை தரணுங்கிறத இந்த நேரத்தில் நான் சொல்லிக்கலாம் நான் விரும்புகிறேன். ஸோ gangai amaran லெவலில் பொறுத்த மட்டுமே வந்து அவருக்கு நம்ம அது பேசி சொல்ல வேண்டிய விஷயங்கள் எதுவுமே கிடையாதுன்னு தான் நான் நினைக்கிறேன். நான் இதை gangai amaran அவர்களுடைய படங்கள், அவர் டைரக்ட் பண்ண படங்கள்லாம் பார்த்தீங்கன்னா இளையராஜா மியூசிக் பண்ணதை கூட அவருடைய பாடல்கள் எடுத்து நிறைய வந்து இவங்க மிக்ஸ் பண்ணியிருக்காங்க. அப்போது அவருடைய பாடல்களை நீங்கள் யூஸ் பண்ணும்போது வெளி இயக்குனர்கள், ஸோ புது இயக்குனர்கள், இப்போது இளையராஜாங்கிற அந்த லிஜெண்ட் வந்து நீங்கள் உலக பிரசித்தி பெற்றவர். இன்றைக்கெல்லாம் தென் மாநிலங்களுக்கு போனீங்கன்னா எல்லா பஸ்ஸிலுமே இளையராஜா பாட்டு தான் ஓடும். இளையராஜா பாட்டு கேட்டு தான் இன்றைக்கும் நிறைய பேர் நைட்டில் தூங்குறாங்க.
ஸோ இவ்வளோ விஷயங்கள் இருக்கும்போது ஒரு புது டைரக்டர் ஒரு படம் பண்ணுறதுக்கு வர்றார். அப்படி வரும்போது அவர் இளையராஜா, யாரும் இளையராஜாவை தாண்டி போக முடியாது. இளையராஜா கிட்ட போய் ஃபஸ்ட்டு படம் வாங்கலாம்னா அவரை போய் பார்க்குறதே ஒரு சிரமமான சூழ்நிலை. கதை சொல்கிறது ஒரு விஷயம். பட் இதற்கு மீறி உங்கள் பாடல்கள்லாம் பயன்படுத்திக்கணும்னு விரும்புகிறாங்க புது டைரக்டர். அப்படி தான் ஆதிக்க ரவிச்சந்திரன் கூட குட் பேட் அக்லியில் பயன்படுத்தினாங்க. மூணு பாட்டை வேறு மாதிரி லெவலில் காமிச்சிருப்பார். அதற்கு பயங்கர எமோஷனல் ஆகி கோவப்பட்டு அவர் ஒரு கேஸை போட்டு எனக்கு செட்டில்மெண்ட் பண்ணார். மஞ்சுமேல் பாய்ஸ்னு ஒரு படம், மலையாள படம். உங்கள் படம் மலையாளத்தில் அந்த புது அந்த புதியவர்கள் வந்து உங்களை யூஸ் பண்ணுறாங்க, உங்களை உயர்த்தி தான் காட்டுறாங்க. மஞ்சுமேல் பாய்ஸினுடைய கண்டென்ட்டே அந்த அபிராமி சாங் வச்சு தான் போச்சு கிட்டத்தட்ட பார்க்க போனால். பட் அவர்கள் மேலே ஒரு கேஸ் போட்டு அவர்கள் வந்து செட்டில்மெண்ட்டும் பண்ணாங்க இளையராஜா அவர்களுக்கு. குட் பேட் அக்லியில் மிகப்பெரிய ஒரு பிரச்சனை. படத்துக்கு படம் படத்துக்கு படம் பிரச்சனை பிரச்சனை பிரச்சனை. இளையராஜா சாருக்கு என்ன இல்லை, எல்லாமே இருந்தும் பணம் கொடுக்கல இருந்தும் மனுஷன் வந்து சாப்பாடு நிம்மதியாக சாப்பிட்டு நிம்மதி இல்லாமல் இருக்கார். பட் இதற்கு மேலே தேவையில்லைன்னு நினைக்கிறேன். உங்கள் பேரை சொல்லி வாழ்ந்துட்டு போட்டோம். சமீபத்தில் கூட தீபாவளிக்கு வந்த டியூட்னு ஒரு படம், ஸோ கீர்த்தி வாசன் டைரக்ட் பண்ணாங்க, பிரதீப் ரங்கநாதன். அதில் இந்த கருத்த மச்சான்னு ஒரு சாங் ஒன்று பட்டையை கிளப்பிச்சார். அது நீங்கள் அப்போவே அந்த சாங் சூப்பர் போயிட்டு இந்த சுச்சுவேஷனுக்கு ஒரு சாங் எடுத்து அதை கமிட் பண்ணி போடுறாங்க. அதற்கு மிகப்பெரிய ஒரு ட்ரோல். மியூசிக் டைரக்டரே நீங்கள் இவ்வளோ கோடிகள் சம்பளம் வாங்குறீங்க, இவ்வளோ பட்ஜெட்டில் படம் பண்ணுறீங்க, எங்களுக்கு நீங்கள் என்ன பண்ணால் என்ன, எப்படி எங்களோட அனுமதி பெறாமல் நீங்கள் பண்ணலாம், எங்களுக்கு இவ்வளோ கோடிகளில் பணம் வேணும் அப்படிங்கிற அளவுக்கு இளையராஜா அவர்கள் மேலே திரும்பி அவர் மேலே ஒரு கோரிக்கை வச்சு கேஸ் போடுறாங்க அப்படின்னா இது பணம் வந்து என்ன என்ன சாதிக்க போகிறாங்கன்னு எனக்கு ஒன்றுமே தெரியல. இளையராஜா அவர்களுடைய மிகப்பெரிய, திரும்பவும் சொல்கிறேன், உங்களுடைய பாடல்களை கேட்டு வளர்ந்தவர்கள் நிறைய பேர். உலகத்தில் எந்த கச்சேரி நடந்தாலும் உங்கள் பாடல்கள் பாடப்படுது. நீங்கள் எல்லாத்துக்கும் ஒரு வழிகாட்டியாக இருந்து இதுக்கு gangai amaran நீங்கள் வந்து இளையராஜா தூப்பம் போடாமல் அண்ணன் பாட்டை உபயோகிச்சுட்டு போட்டுமே அப்படின்னு நீங்களும் சொல்லி அண்ணன்கிட்டே எடுத்து சொல்லி மற்றவர்களுடைய உங்கள் பாடல்கள் மூலமாக ஒருத்தர் பேரும் புகழும் எடுத்து அந்த படம் ஹிட் ஆகுதுன்னா அது யாருக்கு பெருமை? முதல் உங்களுக்கு பெருமையாக இருக்கும்னு தான் நான் நினைக்கிறேன். நான் இதை இல்லை, புதியவர்கள் வரட்டும், உங்கள் பாடல்களை எடுத்து அவர்கள் பயன்படுத்தட்டும். இதன் மூலமாக உங்களுடைய பேரும் புகழும் இன்னும் அதிகமாகுமே தவிர குறைய போகிறதில்லை. ஸோ நான் என்னுடைய பார்வையில் இதுதான் தெரியுது. அதை ஏன்னா நீங்கள்லாம் வந்து உங்களுடைய ஃபேமிலி மிகப்பெரிய ஒரு ஃபேமிலி. வரதராஜன், பாவலர் வரதராஜன் அவர்கள்லாம் இன்னமும் வந்து மக்கள் மத்தியில் அந்த கம்யூனிஸ்ட் அவருடைய இந்த பற்று உள்ளவர்கள் மேலே இன்னும் வாழ்ந்துட்டு இருக்காரு. ஸோ பாஸ்கர் சார் பெரிய ப்ரொடியூசர், அலைகள் இல்லை படத்துலேருந்து எவ்வளோ பேருக்கு வாழ்க்கை கொடுத்தவர். அதனால் மீண்டும் ஒரு முறை என்னுடைய பார்வையில் என்னுடைய கவனத்தில் சொல்ல வரதுன்னா, இளையராஜா அவருடைய பாடல்களில் புதியவர்கள் யூஸ் பண்ணுறாங்க அப்படின்னா தயவுசெய்து யூஸ் பண்ணட்டும், விட்டு கொடுங்க. விட்டு கொடுக்கிறவர்கள் வந்து இந்த தாழ்ந்து போகிறது கிடையாது, இன்னும் உயர்ந்த இடத்துக்கு தான் போவாங்க. உங்களுடைய இன்னும் உயர்ந்த இடம் மக்கள் மனசில் உங்களுக்கு நிச்சயமாக வரும்.
இந்த டெக்னீஷியன் புதுமுகங்கள் மத்தியிலையும் உங்களுக்கு பேருமுகலும் நீங்கள் ஒரு இடம் பெறுவீங்க அப்படின்னு தான் நான் நினைக்கிறேன். gangai amaran அவர்களும் தயவு செய்து இனிமேல் எமோஷனல் ஆகாமல் போகிற நிகழ்ச்சிகளில் வந்து நீங்கள் கோவப்படாமல் நீங்கள் அவர்களை கூப்பிட்டு வச்சு பேசி ஆறுதல் சொல்லி அரவணைச்சு நீங்கள் வழிமுடுத்தி கொண்டு போனீங்கன்னா உங்கள் மேலே மரியாதை இருக்கனால உங்கள் பின்னாடி வந்து நிற்கிறாங்க. ஸோ gangai amaran gangai amaran பேசுகிறாங்க, ilayaraja இளையராஜான்னு பேசுகிறாங்க. அவர்களுக்கு நீங்கள் ஒரு எடுத்துக்காட்டாக அவர்கள் நினைக்கிறாங்க. பட் அவர்களுக்கு வழிகாட்டுதலாக நீங்கள் இருக்கணுங்கிறதா இந்த நேரத்தில் நான் சொல்லிக்கொள்ள விரும்புகிறேன். தயவுசெய்து gangai amaran அவர்கள் சிந்திங்க. ilayaraja அவர்கள் பாடல்களை யூஸ் பண்ணால் விட்டு கொடுங்க, உங்களால் நிறைய பேர் வாழ்ந்துட்டு போட்டோம் அப்படிங்கிறத தெளிவாக நான் சொல்லிக்கொள்ள விரும்புகிறேன். gangai amaran பொறுத்த மட்டும் இளையராஜாவது இன்னும் ஃபீல்டில் இருக்கார், இன்னும் இளையராஜாங்கிறது பிம்பம் இருந்துகிட்டு இருக்கு. ஸோ gangai amaran டோட்டலாக எதுவுமே இல்லை, உங்களுடைய படங்கள் பேசப்பட்டுட்டு இருக்கு. இப்போ இப்போ gangai amaran நிறைய வந்து கம்போஸ் பண்ணியிருக்காரு எத்தனையோ படங்களுக்கு, சூப்பர் ஹிட் படம் நிறைய டைரக்ட் பண்ணி கொடுத்துருக்காரு, சூப்பர் வந்து மியூசிக் நிறைய பண்ணியிருக்காரு. அவரும் ஒரு வகையில் லெஜெண்ட், மறுப்பதற்கே இல்லை. பட் உங்கள் பாடல்கள் யூஸ் பண்ணால் பண்ணிட்டு போட்டுங்க சார். உங்களால் நாலு பேர் பொழைக்கிறான் சாப்பிட்றான்னா சந்தோஷம் தானே. புதிய வந்து இளையராஜா பாட்டை போட்டால் நான் இளையராஜா மியூசிக் அவங்க படத்தில் பண்ணால் இன்னமும் இல் பல பல இயக்குநர்களுடைய கனவாகவே இருக்குது இளையராஜா இசையால் ஒரு படம் பண்ணணுன்ட்டு. அதுதான் பண்ண முடியல. பட் உங்களுடைய நீங்கள் நீங்கள் பண்ண கம்போஸ் பண்ண பாட்டையாவது யூஸ் பண்ணுவோம் அப்படின்னு அந்த பாடல்களை வைக்கிறாங்க. அது அவர்கள் வந்து ஏக்கமாக இளையராஜானா ஒரு பெரிய ஆளுமை பிம்பம், அவர் நெருங்க முடியாது நினச்சிட்டு இருக்காங்க. பண்ணிட்டு போட்டுமே சார், தவறே கிடையாது. அதில் வர்ற வருமானம் என்ன வந்து நீங்கள் சாப்பிடவா போறீங்க? இந்த காசை வச்சுட்டு ஒன்றும் பண்ண போகிறதில்ல. உங்களுக்கு வரக்கூடிய மாத வருமானம் ராயல்ட்டியே ஏகப்பட்ட பணம் வந்துட்டு இருக்கு. அதுவே என்ன செய்யறதுன்னு தெரியல. நீங்கள் அப்படி இருக்கும்போது நீங்கள் தான் இதை விட்டு தரணும். உங்களால் புதிய வாழ்ந்துட்டு போட்டோம், புதிய தயாரிப்பாளர்கள் வாழ்ந்துட்டு போட்டோம், அந்த படம் ஹிட் ஆகட்டும் அப்படிங்கிற அந்த மனப்பான்மை வந்து வரணும். அது வந்து இளையராஜா கிட்ட கொஞ்சம் கொஞ்சம் கம்மியாக இருக்குது. பட் மிகப்பெரிய ஒரு லெஜெண்ட் அவர். அவரை மாதிரிலாம் ஒரு வந்து மியூசிக் வரணும் அப்படின்னா நிச்சயமாக நினச்சி கூட பார்க்க முடியாது. இன்னமும் எழுபத்தி நைன்டீன் செவன்ட்டி ஃபைவ்ல வந்து ஒரு டுவெண்ட்டி டுவெண்ட்டி ஃபைவ் ஐம்பது வருடமாக பாடல்களில் வந்து தனி சாம்ராஜ்யமே பண்ணிட்டு இருக்கிறார். இன்னமும் அவருடைய பாடலை கேட்டுக்கிட்டே இருக்கலாம். செவன்ட்டி ஃபைவ்ல அன்னக்கிளி பாட்டெலாம் இன்னமும் இப்போ பாடுறது மாதிரியே இருக்கும் உங்களுக்கு, செவன்ட்டி ஃபைவ் ஃபஸ்ட்டு படம். ஸோ அதனால் வந்து மிகப்பெரிய ஆளுமை இருந்த ஒரு ஒரு இசையமைப்பாளர், லெஜண்ட், மேஸ்ட்ரோ, இசைஞானி, சிம்பனி, இவ்வளோ இவ்வளோ சாதனைகளுக்கு சொந்தக்காரர். இந்த ஒரே ஒரு சின்ன விஷயத்தில் எல்லா பேரும் பேசி விமர்சனத்துக்குள்ளாக வேண்டிய சூழ்நிலை தயவுசெய்து வேணான்னு தான் நான் சொல்ல வரேன் நான். பட் gangai amaran அவர்களும் தயவுசெய்து விட்டு கொடுங்க, கோவப்படாதீங்க, யாரையும் பேசாதீங்க, வேண்டாம். அதனால் நீங்கள் ரெண்டு பேருமே ரெண்டு பேருமே சேர்ந்து புதியவர்களுக்கு நீங்கள் உயர்த்தி விடுங்க அப்படிங்கிறத இந்த இடத்துல சொல்லிக்க விரும்புகிறேன் சார். நன்றி சார்.